வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் இருபத்தி இரண்டு. கோபம் கோபம் கோபம். மருத்துவமனையில் தன் முன் படுத்திருப்பவளை கண்டு மனமெங்கும் அத்தனை கோபத்துடன் அமர்ந்திருந்தான் யஷ்வந்த் கிருஷ்ணா. பலார் பலார் என அவள் பஞ்சு கன்னங்களில் அறைந்து அதிலேயே அழுத்தமாய் முத்தமிட்டு அவளை அணைத்து கொண்டு திட்டிவிடதான் அவனுக்கு ஆத்திரமாக வந்தது. இருப்பினும் தனது கோபத்தினை கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியாய் அவள் கண்முழிக்க வேண்டி அமர்ந்திருந்தவன் நினைவுகள் சில நிமிடங்களுக்கு முன்பு பயணித்தது. அமைதியான சாந்தமான முகத்துடன் அமர்ந்திருக்கும் அந்த பகுதியின் சிறந்த மனநல மருத்துவர் முன்பு அமர்ந்திருந்தாள் அஞ்சனா. அவள் கண்களில் மெல்லிய நீர்ப்படலமும் பயமும் சூழ்ந்திருக்க, என்னாச்சுமா, என்ன பிரச்சனை உங்களுக்கு என்று அம்மருத்துவர் கேட்டார். இத்தனை சிறு பெண் தன்னை தேடி தானாக வந்திருப்பது ஒரு பக்க ஆச்சரியம் என்றால், யஷ்வந்த் கிருஷ்ணாவின் மனைவி அவள் என்பதை அடையாளம் கண்டு கொண்டவருக்கு அது இன்னும் ஆச்சரியமாக இருந்தது. இருப்பினும் ஏதும் கேட்டுக்கொள்ளாது அவர் அமைதியாக இருக்க, ஏன் எனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க நான் வந்திருக்கேன் டாக்டர் என்று தட்டு தடுமாறி கூறினாள். அழகிய மென்மையான புன்னகையுடன் அவளை ஏறிட்டவர், ஏண்டா என்ன கேட்கணும் என்று வினவ, ஏன் எனக்கு narcissistic personality disorder, Peter Pan syndrome, paranoid personality disorder, இப்படி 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 ஏதாவது இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் டாக்டர் என்றாள். கூறுகையிலேயே அவள் கண்களிலிருந்து கண்ணீர் கரை புரண்டு ஓடியது. அதே புன்னகையுடன், அப்படின்னா என்னன்னு தெரியுமாமா உங்களுக்கு என்று அவர் வினவ, தெரியும் என்று வேகமாய் கூறினாள். என்னது என்று அவர் வினவ, ஏன் எல்லாம் ஒரு வகையான மனநோய்தான், பைத்தியம் மாறி என்றாள். அப்படின்னு யார் சொன்னது என்று அவர் கேட்க, எனக்கு தெரியும் என்றாள். ஓ என்றவர், பேரனாய்ட் பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படிங்கிறது ஒரு டிசார்டர் தான். அது பெரும்பாலும் யாரையும் நம்ப வைக்காது. ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாவும் நடந்துக்க வைக்கும். நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர்ன்றது குழந்தைத்தனமா நடந்துக்க வைக்கும் மனநல பிரச்சனை. தான் சுயத்தை பற்றிய பகுத்தறிவே அறிய விடாம பாத்துக்கும். பீட்டர் பேன் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது ஒருவரை மனசளவுல வளர விடாம தடுக்கக்கூடிய மனம் சம்பந்தப்பட்ட கோளாறு என்று கூற, நான் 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 அப்படிதான் இருக்கேன் என்று கண்ணீரோடு கூறினாள். அப்படியா, எதை வச்சு சொல்றீங்க என்று அவர் கேட்க, ஏன் எனக்கு எதுவுமே தெரியல. யார்கிட்ட என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி சுயமா யோசிக்கணும், இப் இப்படி எதுவுமே தெரியல என்று அவள் கூற, ஏன் தெரியல என்று அவர் பொறுமையாய் வினவ, ஏன் எல்லாம் எங்க அம்மாதான், ஏன் எனக்கு எதுவுமே சொல்லி தரல என்று கூறிய அவளிடம் ஒரு மெல்லிய கேவல் ஒலி அவ்வப்பொழுது எழ, அதை கவனித்து பருக நீர் கொடுத்தவர், ஏன் சொல்லி தரல என்று கேட்டார். நான் நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது ஒ- ஒண்ணு நடந்துச்சு, அதுலதான் ஏன் எல்லாமே இப்படி ஆயிடுச்சு என்று அவள் கூற, அப்படி என்ன ஆச்சு என்றார். தன் சிறு வயது சம்பவத்தை கூறி வெடித்து அழுதவள், ஏன் எனக்கு அது பயமா இருக்கு, அந்த சத்தம் இன்னும் கேக்குது. அம்மா யாரையும் நம்பாத, சுயமா முடிவெடுத்து மாட்டிக்காத, அஜுவ கேளுன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப எல்லாரும் வந்து நீயே யோசி நீயே யோசின்னு சொல்றாங்க. எனக்கு எல்லாமே குழப்பமா இருக்கு. நான் நான் பைத்தியமா? எனக்கு ஏன் இந்த மாதிரி மனநோய் இருக்கான்? என்ன கல்யாணம் பண்ணதே மாமாவோட பாவமா? சீக்கிரம் என்ன வி- வி- விட்டுட்டு போயிடுவாங்களா? மாமா என்ன நல்லா தானே பாத்துக்கிறாருன்னு சொன்னா அது நடிப்புன்னு சொல்றாங்க. நான் நான் என்னதான் பண்றது டாக்டர் என்று கேவ, ஜஸ்ட் ரிலாக்ஸ்மா, ஒண்ணுமில்ல என்று தட்டி கொடுத்து ஆறுதல் படுத்தினார். ஏன் எனக்கு என்ன பிரச்சனை டாக்டர்? நிஜமாவே எனக்கு மனநோய் இருக்கா? நான் நான் பைத்தியமா என்று அவள் கதற, லிசன்மா, மனநோய் இருக்கிற யாரும் அவங்களுக்கு மனநோய் இருக்குன்னு பகுத்தறிஞ்சு வந்து கவுன்சிலிங் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. இதுலயே உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு புரியலையா என்று அவர் கூற, இல்ல எனக்கு என்னமோ இருக்கு என்று கத்தியவள் தன் தலையை பிடித்து கொண்டு கதறி அழ, தன் செவிலியை அழைத்து அவளை ஆறுதல் படுத்தியபடி மயக்க ஊசி போட்டு படுக்க வைத்து உடனே யஷ்வந்தை அழைத்திருந்தார். அஞ்சனா அங்கு அனுமதிக்கப்பட்ட செய்தியை கிரகிக்க முடியாது இரு வினாடி குழம்பியவன் பின் பதற்றத்துடன் புறப்பட்டு அங்கு வந்திருந்தான். அவங்கள பார்த்ததுமே உங்க ஒய்ஃப்னு அடையாளம் தெரிஞ்சிடுச்சு சார். அவங்களோட இன்னசென்ஸை பயன்படுத்தி யாரோ ரொம்ப ஹர்ட் பண்ணிருக்காங்க. அது எதையும் வெளியவும் சொல்லாம மனசுக்குள்ளேயே போட்டு உலட்டிக்கிட்டதன் பலன்தான் அவங்க இங்க வந்தது. அது மட்டும் இல்ல, அவங்க பிபி ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த வயசுக்கு இவ்ளோ ப்ரெஷர் எல்லாம் ரொம்ப அதிகம் சார். நான் கவுன்சிலிங் கொடுக்கறத விட முதல்ல அவங்களுக்கு தேவை உங்களோட ஆறுதலும் அரவணைப்பும் தான். நீங்க அவங்கள விட்டுட்டு போயிடுவீங்கன்னு பயப்படுறாங்க சார் என்று மருத்துவர் கூற, அவன் இதயத்தின் மையத்தில் யாரோ கூர்வாள் கொண்டு குடைவதைப் போன்று உணர்ந்தான். நீ நிஜமா பைத்தியம் தாண்டி, இல்லனா நான் உன்னை விட்டுட்டு போவேன்னு யோசிப்பியா என்று அவன் மனம் என்ன. அவங்க ப்ரெஷர் குறைய மாத்திரை தரேன் சார். கண்டிப்பா டயட் ஃபாலோ பண்ணி ஆகணும். பிபி குறைஞ்சாதான் என்னால மேற்கொண்டு ப்ராப்பர் கவுன்சிலிங் கொடுக்க முடியும். அதுக்கு முன்ன நீங்க அவங்க கிட்ட பேசுறது தான் சரியாவும் முறையாவும் இருக்கும் என்று கூறினார். சரியென்று அவள் இருக்கும் அறைக்கு வந்தவன் சோர்வாய் கட்டிலில் தோய்ந்து படுத்திருப்பவள் அருகில் வந்தமர்ந்தான். கண்களெல்லாம் அவள் மீது கோபம் மட்டுமே. அந்த கோபம் கூட வருத்தத்தின் சாயல் என்று அவனுக்கு புரிந்தும் இருந்தது.
ஆடவன் இவ்வாறான யோசனையோடு இருக்க பேதை அவள் மெல்ல விழி மலர்ந்தாள். முதலில் தான் எங்கு இருக்கிறோம், என்னவானது என ஏதும் புரியாது எழுந்தமர்ந்தவள் மருத்துவமனை சுற்றத்தை உணர்ந்த பின்பே அவள் அங்கு எதற்கு வந்தாள் என்ற காரணம் புரிந்தது. மெல்ல அருகே திரும்பி பார்த்தவள் அழுத்தமான பார்வையுடன் யஷ்வந்த் அமர்ந்திருப்பதைக் கண்டு திடுக்கிட்டு போக எந்த மாற்றமும் இன்றி அதே பார்வையுடன் அவளை கண்டான். உள்ளே வந்த செவிலி அவனிடம் மருந்துகளை கொடுத்துவிட்டு அஞ்சனாவிடம் நலம் விசாரித்து செல்ல அவளை கண்களால் வா என்று அழைத்து கூட்டி சென்றான். மகிழுந்து பயணம் மௌனமாகத்தான் கழிந்தது. திடீரென அசௌகரியமான பாவனையுடன் முகம் சுருக்கி ஏதோ யோசித்தவள் சட்டென சுற்றி முற்றி ஏதோ தேடினாள். அமைதியாய் அவளை பார்த்து கொண்டிருந்தவன் அவள் பதற்றம் கண்டு, என்ன சனா என்க, ஏன் ஏன் போன் மாமா என்றாள். பின்னாடி உன் பேக்ல இருக்கு என்றவன் கூற அதை பார்த்தவள், மாமா எனக்கு எட்டாது என்று பாவம் போல் கூறினாள். தனது அலைபேசியை அவன் நீட்ட பரபரப்பாய் அர்ஜுனுக்கு அழைத்தாள். அழைப்பு எடுக்கப்பட்டதும், ஆ அஜு என்று அவள் பதற, அண்ணி நான் மது என்று கரகரத்த குரலில் மது கூறினாள். மது, அஜு எங்க? அவனுக்கு என்ன ஆச்சு என்று அஞ்சனா பதற வண்டியை ஓரம் கட்டியவன் அவளை ஒற்றை புருவம் உயர்த்தி பார்த்தான். அண்ணி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் என்று மது கூற, ஆக்சிடென்டா? அஜுக்கு என்னாச்சு? ஒண்ணும் இல்லதானே மது என்று அழுதே விட்டாள். அவளிடமிருந்து அலைபேசியை வாங்கியவன் எதிர்முனையில் இருந்தவளிடம் பேச தங்கையும் அங்கு நிதானத்தில் இல்லை என்பது புரிந்தது. நாங்க வரோம்டா என்றவன் சனா காம் டவுன் என்க, மாமா அவனுக்கு அவனுக்கு ஒண்ணும் இல்லதானே, எனக்கு ஃபீல் பண்ண முடியுது. நான் நான் அழுதா அவனுக்கு புரியும். அவனுக்கு உடம்பு முடியலன்னா என்னால ஃபீல் பண்ண முடியும் மாமா என்றாள். சனாமா ஒண்ணுமில்ல, நீ அமைதியா இருந்தாதான் உன்னை கூட்டிட்டு போவேன் என்று அவன் கூற வேகமாய் கண்ணீரை துடைத்து போலாம் மாமா என்றாள். ஒரு பெருமூச்சு விட்டவன் அவளுடன் அர்ஜுன் இருக்கும் மருத்துவமனைக்கு செல்ல மது வெளியே நின்றிருந்தாள். அவளிடம் கேட்டுக்கொண்டு அவர்கள் அவன் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அறைக்கு செல்ல கையிலும் நெற்றியிலும் சிறிய கட்டுடன் அமர்ந்தபடி மருத்துவரிடம் பேசிக் கொண்டிருந்தான். அஜு என்றபடி அவனிடம் வந்தவள் அவனை அணைத்து கொண்டு அழுதிட தங்கை அவளின் இந்த திடீர் வருகையில் அதிர்ந்தவன் நிமிர்ந்து மகதியை பார்க்க அவள் செய்த வேலைதான் இதுவென புரிந்தது. மகதியை ஒரு முறை முறைத்தவன், பாப்பா என்க, அஜு சாரிடா என்றாள். ஏன் பாப்பா, நீ வயிறு வலிக்குது உடம்பு முடியலன்னு தானே வீட்டுக்கு போறதா போன, இப்ப எதுக்கு அலையிற என்று அவன் கேட்க தற்போது யஷ்வந்த் உள்ளுக்குள் அதிர்ந்து அஞ்சனாவை பார்த்தான். ராடு, எல்லார்கிட்டயும் பொய் சொல்லிருக்கியாடி என்று அவன் நினைக்க ரொம்ப வலிக்குதா அஜு என்றாள். ஒண்ணுமில்ல பாப்பா, ஒரு வண்டி குறுக்க வந்ததுல லேசா ஸ்கிட் ஆயிடுச்சு என்றவன் சட்டென நிமிர்ந்து மகதியை பார்த்து, உனக்கு ஒண்ணுமில்லதானமா என்க பாவை இடவலமாய் தலையசைத்தாள். யஷ்வந்த் மகதியை கேள்வியாய் நோக்க, அத்தான் கிட்ட இல்யூஷன் டிராயிங் கத்துக்க போனான்னா திரும்ப வரும்போது வண்டி ஒண்ணு வேணும்னே குறுக்க வந்துடுச்சு. பேலன்ஸ் பண்றதுக்குள்ள ஸ்கிட் ஆயிடுச்சு. நான் பின்னாடி உட்கார்ந்ததால காலை ஊனி நின்னுட்டேன். ஆ அத்தான் தான் வண்டியோட விழுந்துட்டாங்க என்று தட்டு தடுமாறி கூறினாள். அர்ஜுனை பார்த்து அவன் நலனை தன் சிந்தைக்கு அனுப்பிய அஞ்சு, ஓகே தானடா என்க, பாப்பா சில், நான் நல்லாதான் இருக்கேன், சின்ன அடிதான் என்று கூறினான். யஷ்வந்த் சென்று மருத்துவரிடம் பேசி வர மூவருமாக புறப்பட்டு அர்ஜுன் வீட்டை அடைந்தனர். கையில் கட்டுடன் உள்ளே நுழைந்த மகனைக் கண்டு பதறி வந்த அமுதா, அர்ஜுன் என்னாச்சுப்பா என்க, ஒண்ணுமில்லமா, வண்டி ஸ்கிட் ஆயிடுச்சு அவ்வளவுதான் என்றான். மேலோட்டமாய் நடந்தவற்றை கூறி அவரை சமன் செய்தவனை அமர்த்திய அஞ்சனா அவன் உடல் நலனை கவனித்துக் கொள்ளும்படி கூற மருந்துகளை யஷ்வந்த் நீட்டினான். மருத்துவமனையிலிருந்து இருவரும் பார்த்து கொள்ளவும் இல்லை, பேசிக் கொள்ளவும் இல்லை. தற்போது யஷ்வந்த் மருந்தை கொடுக்கவும் அதை வாங்கியவன் பேசுவோமா வேண்டாமா என்று மனதில் ஆலோசிக்க, பிரிஸ்கிரிப்ஷனை பார்த்து ஒழுங்கா மெடிசன் எடுத்துக்கோ அர்ஜுன் என்று யஷ்வந்த் கூறினான். என்கிட்டயா பேசினாரு என வியந்தபடி அவனை பார்த்தவன் தன் தொண்டையை செருமிக் கொண்டு ம் thanks என்க, எங்க அண்ணாவை மாமான்னு கூப்பிட்டா குறைஞ்சா போயிட போறாரு என உள்ளுக்குள் சடைத்து கொண்ட மது, உடம்ப பாத்துக்கோங்க அத்தா என்றதும் ஷோர்மா என்றான். அர்ஜுனிடம் பேசிய அஞ்சனா தன் அன்னையை நோக்க மகளின் நலம் விசாரிக்க அவர் காத்திருப்பது புரிந்தது. ஏனோ அன்னையிடம் முகம் கொடுத்து பேச அவளுக்கு விருப்பம் இல்லை. தன்னுடைய இந்த நிலைக்கு அன்னைதான் காரணம் என்ற எண்ணம் அவள் மனதில் தோன்றியது கூட அதன் காரணமாக இருக்கலாம். சட்டென யஷ்வந்த்புரம் திரும்பியவள் போலாமாமா என்றிட அமுதா மகளின் இந்த திடீர் உதாசீனத்தில் குழம்பி நின்றார். அர்ஜுன் தோளில் அழுந்த கரம் வைத்து தட்டி கொடுத்தவன் அமுதாவிடம் விடைபெற மதுவும் விடைபெற்று வந்தாள். அமைதியாய் மூவரும் வீடு வர அஞ்சனா மேலே தங்கள் அறைக்கு சென்றாள். என்னப்பா ரெண்டு பேரையும் நீ கூட்டிட்டு வர என்று யமுனா வினவ, அர்ஜுனுக்கு சின்ன ஆக்சிடென்ட்மா, பார்த்துட்டு அப்படியே இவங்களை கூட்டிட்டு வந்தேன் என்றவன் விறுவிறுவென தங்கள் அறைக்கு சென்றான். புத்துணர்வு செய்து அவள் வந்து அமர தானும் சென்று புத்துணர்வு பெற்று உடை மாற்ற சென்றவன் மா மாமா என்று அவளது முனங்கல் சத்தத்தில் குழம்பியபடி வெளியே வந்தான். தன் இடப்புற மார்பை அழுத்திக் கொண்டு கட்டிலில் வலியோடு உருண்டு கொண்டிருந்தவள் மா மாமா மாமா என்று வலியோடு அழைக்க அதில் பதறி வந்தவன், ஏ சனா என்னடி பண்ணுது? மாமா வலிக்குது என்றவள் தலையணையை இறுக்க பிடித்து அதில் முகம் புதைத்து வெடித்தழ சனா என்ன பாரு, எங்க வலிக்குது, என்ன பண்ணுது என்றான். மாமா மாமா இங்க வலிக்குது, முடியல என்று நெஞ்சை சுட்டிக்காட்டி அவள் கூற அவனுக்கு ஏதோ புரிவது போலிருந்தது. சட்டென அம்மருத்துவரை அழைத்தவன், டாக்டர் சனா செஸ்ட் பெயினா இருக்குன்னு சொல்றா என்க. ஓ காட், பிபி அதிகமா இருந்தா இது போல பெயின் வரும் சார். பெயினுக்கு மருந்து கொடுத்துருக்கேன், அதை கொடுங்க. அப்படியும் குறையலனா உடனே கூட்டிட்டு வாங்க. டைட்டா ட்ரெஸ் பண்ணியிருந்தா லூஸ் ட்ரெஸ்ஸுக்கு மாற சொல்லுங்க என்று கூறியவர் அம்மாத்திரையையும் கூற வேகமாக சென்று அம்மருந்தை எடுத்து வந்து அவளுக்கு கொடுத்தான். அவன் மேல் சட்டையை இறுக்கமாய் பற்றியபடி அவனை அணைத்து கொண்டவள், மாமா ரொம்ப வலிக்குது என்க. மருந்து கொடுத்திருக்கல, ஓகே ஆயிடும் என்று அவளுக்கு தட்டி கொடுத்து அவள் உடையின் பின்புறமிருந்த கயிற்றை தளர்த்தினான். நான் நான் உங்களுக்கு ரொம்ப தொல்லை தரேன்ல என்று அழுகையினூடே அவள் கேட்க, ஏன் சனா நீயா இப்படியெல்லாம் நினைக்கிற, அப்படிலாம் இல்லடா என்றான். எனக்கு என்று ஏதோ பேச துடித்தவள் முகம் வலியில் சுருங்க, சனா கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, வலி குறையட்டும் என்றான். மாமா உன்னை கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்கல்ல என்று தடுமாறி அவள் கேட்க, அவள் முகத்தை கையில் ஏந்தியவனுக்கு வாய்மொழி வார்த்தைகள் ஏதும் இல்லை. ஆனால் தன் கலங்கிய விழிகளுக்குள் ஊடுருவிய அவனது பார்வை அவளுக்கு ஏதோ ஒரு தெம்பை கொடுத்து பேச தூண்டியது. மா மாமா முத்தம் தப்பில்லைதானே என்று அவள் கேட்க, ஆடவன் அமைதியாய் அவளை ஏறிட்டான். தன் எச்சிலை கூட்டி விழுங்கியவள் முகம் முழுதும் சிவந்திட அதன் காரணம் கண்ணீரோ வெட்கமோ என்று புரியாத பார்வையுடன் நோக்கினான். மாமா நான் உங்களுக்கு முத்தம் கொடுக்கலாமா என்று அவள் கேட்க, நான் உன் யசு மாமாடி, உனக்கு உனக்கு மட்டும்தான் என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு என்று அழுத்தமாய் ஆழமாய் கூர்மையாய் கூறினான். கண்களை அழுந்த மூடியவள் யசு மாமா என்று அவன் இதழ்களை முற்றுகையிட அவள் வலிக்கு சிறந்த நிவாரணியாய் தன்னை கொடுத்தான். அவள் சிறு பிள்ளை, பக்குவமில்லை என்பதெல்லாம் அந்த நொடி அவனுக்குள் இல்லை. அவள் அவளது வலிக்கு தன்னையே தனது அரவணைப்பையே ஆறுதலாய் தேடுகின்றாள் என்ற ஒன்று அவனுள் ஆழமான காதலை உணர்த்தியது. காதலில் காமுறுதலும் ஒரு அங்கமே என்றாலும் அதுவும் தன் இணையிடம் தனது மனதின் ஆசைக்கும் நிம்மதிக்கும் மருந்துக்குமாக பெறுவதுதான் எத்தனை உணர்வுபூர்வமான வெளிப்பாடு.